Praise the Lord. கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல ஏதோ ஒரு காரியத்துக்கு கர்த்தரை நம்பிட்டு இருக்கேன், இந்த நம்பிக்கை வீண் போயிருமான்னு யோசிக்கிறீங்க. உங்க நம்பிக்கை வீண் போகவே போகாதாம். கர்த்தர் சொல்றாரு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்றார். நீ இந்த எந்த காரியத்துக்கு கர்த்தரையே நம்பி இன்னும் நம்புங்க, உங்க நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாதுங்களாம். அப்ப இங்க மத்தவங்க மனுஷனை நம்புனீங்க வீண் போயிடும். கர்த்தரை நம்புனா உங்க நம்பிக்கை வீண் போகவே போகாதுங்களாம். எது வரையும் சார் நம்புறது? அந்த காரியம் நடக்க வரையும் நம்புங்க. கொஞ்ச நேரம் நம்பிட்டு லேட் ஆகுதா டிலே ஆகுதோ காரியம், நம்பிக்கை விட்டாதீங்க. அதான் சொன்ன நம்பிக்கை வீண் போகாது. இவ்வளவு நாள் நம்பிக்கையே இருந்துட்டேனே, நம்பிக்கை வீண் போயிருமா? வீண் போகாது. பாருங்க, நீ நம்புறனால என்னென்ன ஆசீர்வாதம் பாருங்க. யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ ஒரு காரியத்துக்கு, வீடு காரியமா இருக்கலாம், ரட்சிப்பு காரியமா இருக்கலாம், பிள்ளை காரியமா, சுக காரியம், என்ன காரியமா இருந்தாலும் இந்த காரியத்தை உங்க நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க தானே, அந்த காரியத்தை என்ன ஆகுமா? கிருபை சூழ்ந்து கொள்ளுமா? ஆண்டவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். நான் நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே உங்க நம்புருக்கேன், நம்புறீங்கல்ல, அந்த ஆண்டவர் தான் சொல்ற அந்த வார்த்தையில என் கிருபை சூழ்ந்து கொள்ளும்னு சொல்றாரு. இந்த நான் நம்புகிறேன் உங்க மீது, அந்த காரியத்தின் மீது, தேவை மீது கிருபை சூழ்ந்து கொள்ளும். அது மாத்திரம் இல்லைங்களா, கர்த்தர் சொல்றாரு, இஸ்ரவேல் குடும்பத்தாரே, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, ஆரோன் குடும்பத்தாரே நம்புன்றாங்க. நம்பு என்று நம்ப சொல்றாரு, நானே உனக்கு துணை கேடகமா இருப்பேன்றார். யாருக்கு துணை கேடகமா இருப்பாருன்னா, யாரெல்லாம் கர்த்தர் இந்த தேவைக்கு இந்த சூழ்நிலைக்கு கர்த்தரையே நம்பி சுய புத்திர சாயாம இருக்காங்களோ அவளுக்கு தான். கொஞ்சம் பாதி நம்பி பாதி சுயபுத்திர நம்புறவங்களுக்கு கிடையாது. கர்த்தரையே நம்பி இந்த காரியத்துக்கு நம்பிக்கைன்னு சொல்லி இருக்கிற வேலையில நீங்க பாட்டு பொறுமையா ஓடிக்கொண்டிருங்க. இருக்கிற சம்பளம் கொஞ்சமா இருக்கு ஆண்டவரே, ஆனா என் தேவை பெருசா இருக்கு, இந்த பெரிய தேவைக்கு நம்பிக்கொண்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கீங்களா? இருக்கிற வேலையை பொறுமையா செஞ்சு கொண்டு இருங்க. ஆனா பெரிய தேவையை சந்திக்க வல்லவரா இருக்காரு. நீங்க அவசரப்பட வேணாம். இருக்கிறதுல பொறுமையா நிதானமா இருங்க. ஒரு தேவை செஞ்சு கர்த்தர் வல்லவரா இருக்காரு. அதை மாத்திரம் இல்லை, நீங்க நம்புறீங்க செழிப்பீங்களாம். யாரெல்லாம் கர்த்தர் நம்புறோம் அவங்க செழிப்பார்களாம். அது மாத்திரம் இல்ல, கர்த்தரை நம்புறவங்க துணை கேடகமா இருப்பார்களாம். கர்த்தரை நம்புறவங்க செழிப்பார்களாம். கர்த்தரை நம்புற பாக்கியவானா இருப்பார்களாம். கர்த்தரை நம்புற உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவார்களாம். நம்புறீங்களே நீ கர்த்தரை, ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார்களாம். பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்குமா? நல்லா அப்ப நம்புற நீங்க ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பாரு. கர்த்தரை மேல் செழிப்பீர்கள், நீங்க பாக்கியவானா இருப்பீர்கள். ஒரு கிருபை சூழ்ந்து கொள்ளும். வசனத்தை பண்ணி ஆ- எவ்வளவு ஆசீர்வாதம் இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் நம்புங்க, இன்னும் நம்புங்க, உங்க நம்பிக்கை வீண் போகாது. Praise God.